சரி, சொல்லுங்கள்.
பெருந்துறை மாசு கட்டுப்பாட்டு அலுவலகத்திலிருந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா பதினோரு நாளைக்கு முன்னாடிங்க தேவி த்ரெட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சாய தொழிற்சாலை சட்டத்துக்கு புறம்பான வகையில் கழிவு நீரை ஓடையில் கலந்தாங்க. அதுக்கான நடவடிக்கையும் எதுவும் இது வரைக்கும் எடுக்கலீங்க. அதே மாதிரி ஒராலியம்ங்கிற ஒரு அலுமினிய கம்பெனி இருபத்தி ஆறாயிரம் டிடிஎஸ் அப்படிங்கிற லெவல் இருக்கிற கழிவு தண்ணியை நேரடியாக வெளியேற்றினாங்க. அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி மூணு வருடங்களுக்கு முன்பு மூடப்பட்ட இருபத்தி மூணு தோல் தொழிற்சாலைகள் அதுக்கு சட்டத்துக்கு புறம்பான வகையில் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு மின் இணைப்பும் அதுக்கு கொடுத்துருக்காங்க, தண்ணீர் இணைப்பும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இது நியாயம்ங்க? பார்த்தீங்கன்னா இந்த தோல் தொழிற்சாலைகள் மக்களின் வாழ்வாதாரத்தையும் மக்களின் உயிருக்கும் மிகவும் அச்சுறுத்தல் கொடுத்துட்டு இருக்குது. அதையெல்லாம் இன்னைக்கு பணத்துக்காக பண்றாங்களா? எல்லாத்தையும் கொண்டு வந்து நல்லா முறையில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமன் ஈடிபிலிருந்து வெளியே வர கழிவு நீரை வெளியெடுத்து சுத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்லி கேட்டோம். அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. நாங்களும் இந்த பதினஞ்சு நாளாக இந்த கருத்தை வலியுறுத்தி ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் அதற்கான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கப்படலை. எத்தனை நாளைக்கு போராட முடியுங்க? வாழ்வாதாரத்துக்கு உசுரை காப்பாற்றுறதுக்கு எத்தனை நாள் போராட முடியும்? அதனால நாங்கள் இன்னைக்கு வச்சிருக்கிற இத்தனை கோரிக்கைகளுக்கும் நடவடிக்கை, தக்க நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களின் காத்திருப்பு போராட்டம் தொடரும்.